கணவரை காதலித்த வேறொரு பெண். காதலித்த அந்த பெண்ணை மனைவி என்ன செய்தார் தெரியுமா? ஒரே நாளில் ஒரு மில்லியன் பேரை பார்க்க வைத்த வீடியோ. இந்த வீடியோடைய எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒரே நாளில் ஒரு மில்லியன் வியூஸ் எப்படி வந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது ஆந்திராவில் இருக்கிற கின்சுரு அப்படின்ற ஒரு பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்தவர் பாண்டண்ணா. இவருடைய மனைவி பெயர் பர்வதம்மா. கடந்த ரெண்டாயிரத்தில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. இந்த தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. இதனால் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு பாண்டண்ணா. இதை பற்றி தன்னுடைய மனைவி பர்வதம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே பர்வதம்மாலும் சரி, நமக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பர்வதம்மா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்பலம்மா அப்படின்ற ஒரு பெண்ணை அவங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பாண்டண்ணா அப்பலம்மா அப்படின்ற தம்பதிக்கு இப்போது பதினேழு வயசில் ஒரு பையன் இருக்கிறான். பர்வதம்மா உட்பட நாலு பேருமே ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே தான் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. அதாவது பாண்டண்ணாவுக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற ஆசை வருது இவ்வளோ நாளைக்கு அப்புறமா. தன்னுடைய ரெண்டாவது மனைவியால் இப்போ குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்றதுனால பாண்டண்ணா மூணாவது கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு. இந்த விஷயத்த தன்னுடைய ரெண்டு மனைவிக்கிட்டையும் சொல்கிறாரு. இதில் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு மனைவிகளும் வந்து மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு ஒத்துக்கிறாங்க. ஸோ ஒத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அதே ஊரில் வசிக்கிற ஒரு இளம் பெண்ணை பார்த்து பேசி முடித்து ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்து ஊரார் முன்னிலையில் மூணாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க ரெண்டு மனைவிகளும் சேர்ந்து. ஸோ இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் அந்த டைமில் வைரலாச்சு. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் இதே மாதிரி தெலுங்கானாவில் ஒரு சம்பவம். மஹபூபாபாத் மாவட்டம் உக்கம்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ், இவருடைய மனைவி பேர் வந்து சரிதா. சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கும் வந்து திருமணம் ஆகுது. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த நிலைமையில தான் அதே ஊரை சேர்ந்த தன்னுடைய மாமன் மகளான சந்தியாவை காதலிக்க ஆரம்பிக்கிறாரு சுரேஷ். மாற்றுத்திறனாளியா இருக்கிற சந்தியாவை பத்தி தன்னுடைய மனைவி சரிதா கிட்ட சொல்றாரு. சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது சரிதாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறதோடு இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்களே முன்ன நின்று கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. கோவிலில் கல்யாணத்தை முடிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளியாக இருக்கிற சந்தியா என்னுடைய கணவரை காதலிச்சதுனால மனிதாபிமானத்தோடு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முக்கியமாக மாற்றுத்திறனாளி சந்தியாவை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காக தான் என்னுடைய கணவருக்கு கல்யாணம் பண்ணி நான் எங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்களும் உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது ஏதோ ஒரு மூலையில். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.